Hi friends, welcome to Sabeena Samayal. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த சொரக்காய் வச்சு ஒரு சூப்பரான ஒரு சப்பாத்தி தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியானது. பத்து பல் பூண்டு, நாலு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது வாங்க, இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சொ சொரக்காவை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிருக்கேன். மிக்சி ஜாரில் போட்டு அதை தேவையான பொருளும் போட்டு நல்லா அரைச்சிக்கலாங்க. இப்போ பச்சை மிளகாவையும் போட்டுக்கிறேன். நம்ம உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் வந்து நாலு மிளகா போட்டு எடுத்திருக்கேங்க. இப்போ இஞ்சி பூண்டு ஜீரகம் எல்லாமே போட்டாச்சு. இப்போ போட்டு இதை நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இது ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாங்க. இப்போ தேவையான அளவு உப்பும் போட்டாச்சு. இப்போ போட்டு பாருங்கள், நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இந்த பக்கம் ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேங்க. கோதுமை மாவு இதில் க சேர்த்திக்கிறேன். நான் வந்து ஒரு கால் கிலோ மாவு நான் போட்டிருக்கேங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு அரை கிலோ சொரக்காய் நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாவு உங்களுக்கு எவ்வளோ சப்பாத்தி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு கால் கிலோ மாவு போட்டிருக்கேன். கோதுமை மாவு தாங்க போட்டிருக்கேன். இப்போ மாவு கொட்டியாச்சு. இது நம்ம சாதாரண கடையில் வாங்கின மாவு தாங்க, ஜலிக்க வேண்டியதில்லை, சுத்தமான மாவு தான். இப்போ நான் அரைச்சிருக்கேன் அந்த சொரக்காவோட அந்த பேஸ்ட்டு எல்லாமே சேர்த்து அதில் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இது கூட தண்ணி மிக்ஸ் பண்ண வேண்டியது இல்லைங்க. இப்போ முதல்ல நம்ம எல்லாம் சேர்த்து ஒட்டுக்கா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதை நம்ம நல்லா பிணைஞ்சிட்டு ஒரு ஒரு செகண்ட் மட்டும் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறமா நம்ம சப்பாத்தி செஞ்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா பிணைஞ்சிட்டு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தெளிச்சு விட்டு பிணைஞ்சிக்கிறோம். இப்போ நான் லைட்டாக மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேங்க. போட்டுட்டு இப்போ தண்ணி வந்து கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி இப்போ நல்லா நான் பிணைஞ்சு எடுத்துட்டேன். இது கரெக்டான அளவு. இதை நல்லா சாஃப்டாக வர அளவுக்கு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நம்ம இந்த வெஜிடபிள் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சப்பாத்தியில் எல்லாமே கேரட்டும் அதே மாதிரி நம்ம போ போட்டு நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் ஸ்கூல் திறக்க போகிறாங்க இல்லைங்களா, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக எந்த வெஜிடபிள் வச்சு நம்ம இந்த மாதிரி ஒரு டிஷ் ஏதோ செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது நல்லா மாவு பாருங்கள், இப்போ நல்லா பிணைஞ்சாச்சு. மேலே வந்து கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் மட்டும் வச்சா போதுங்க. பாருங்கள் மாவு எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ ஆயில் கொஞ்சம் அப்ளை பண்ணி வச்சாச்சுங்க. மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா பிணைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து பால்ஸ் பால்ஸாக எடுத்து போட்டுக்கலாம். நான் எடுத்திருக்க மாவில் எனக்கு ஒரு ஆறுலேருந்து எட்டுக்குள்ளே எனக்கு வந்துச்சுங்க. இந்த அளவுக்கு மீடியம் சைஸாக போட்டோன்னே பாருங்கள், மாவு பார்த்தாவே தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம டைல்ஸில் வச்சு கொஞ்சமாக மாவு அதில் அப்ளை பண்ணி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். எவ்வளோ தூரம் மெலிசாக தேய்க்கணுமோ அவ்வளோ தூரம் தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ தேய்ச்சி எடுத்ததை நான் தோசை கல்லில் போட்டுக்கிறேன்.
பாருங்கள், எந்த அளவுக்கு லேசாக இருக்குது பாருங்கள். இப்போ எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு கல் நல்லா கல்லில் வந்து கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ அந்த சப்பாத்தி போட்டாச்சு. எவ்வளோ பஃபியாக எவ்வளோ சாஃப்டாக வருதுன்னு பாருங்கள். இதுக்கு வந்து தேங்காய் சட்னியும் நல்லாயிருக்கும். நான் வந்து தக்காளி தொக்கு தான் செஞ்சுருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக இருந்தாலும் சரி, டின்னருக்காக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு, குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியான சப்பாத்தி. இப்போ எல்லாமே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா போட்டோன்னே நல்லா பஃபியாக வருது பாருங்கள். சுட்டு எடுத்தாச்சு. அருமையான சப்பாத்தி நம்மளுக்கு சூப்பராக. இதுக்கு குருமாவும் நல்லாயிருக்கும். முட்டை குருமா, முட்டை கிரேவி இந்த மாதிரி வச்சுருந்தாலும் நல்லாயிருக்குங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் சப்பாத்தி. இப்போ அவ்வளோதாங்க, நம்ம தொக்கு வச்சு அழகாக சாப்பிட்டு எடுத்து சாப்பிட்டுக்க வேண்டியதான். அவ்வளோதாங்க. நான் வந்து இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் எங்கள் வீட்டில் நான் செஞ்சேன். நீங்கள் வந்து டின்னருக்கு வேணாலும் செஞ்சுக்கலாம், இல்லை பிரேக்ஃபாஸ்ட்னாலும் இப்போ செஞ்சு கொடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.